ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்னென்னு பார்க்குறீங்களா? என்னமோ செடியை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க 6 மாதத்து சிவப்பு தண்டு கீரை தாங்க இது. இந்த கீரை வந்து இலை பறிக்க பறிக்க 2 நாளுக்கு ஒருக்க இலை வந்துகிட்டே இருக்கும். நமக்கு கீரை கிடச்சிட்டே இருக்கும் 6 மாதம் வரைக்கும். 6 மாதத்துக்கு மேலே தான் இந்த செடியை இழுப்பாங்க. பாருங்கள், தண்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தண்டில் எல்லாமே செய்யலாம். பொரியல் பண்ணலாம், கருவாட்டு குழம்புல போடலாம், சாம்பார் வைக்கலாம், செம்மையாக இருக்கும். இந்த கீரையும் அதே மாதிரி கீரையை கூட்டு வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம், பொரியல் பண்ணலாம், பூண்டு போட்டு கடையலாம், புளி ஊற்றி கடையலாம். ரொம்ப குளிர்ச்சியானது. எங்கள் வீட்டு முன்னாடி இதான் கேட்டுனா இந்த சைடும் கீரைத்தண்டு தான், இந்த சைடும் கீரைத்தண்டு தான். பாருங்கள், இந்த கீரைத்தண்டு விரைச்சி ஒரு 4 மாதம் ஆயிடுச்சு. பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து கொஞ்சம் மழை பெஞ்சுதுங்களா, அதில் இப்போ விதைச்சிருக்கிறோம். இது இப்படி கிளம்பிருக்கு பாருங்கள். ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. கீரையோட டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இது பாருங்கள், இது ஒரு தண்டு தான். தண்டு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நல்லா நம்ம கை மொத்தம் வரும். ஹைட் வந்து நம்ம ஹைட்டை தாண்டி வரும். நேற்று தான் கீரை பறிச்சோமா, அதனால் கீரைலாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மறுபடியும் ஒரு 2 நாள் கழித்து பார்த்திங்கன்னா நிறைய கீரை தெரியும். தண்டங்கீரை ஈஸியாக கிடச்சிரும். இது வந்து சிவப்பு தண்டு கீரை, 6 மாத தண்டுன்னு சொல்லுவாங்க. இது கிடைக்குமா என்னன்னு தெரில. ஊர் சைடு இருக்கவங்களுக்கு இந்த கீரையை பற்றி தெரியும். பாருங்கள், இலையெல்லாம் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. நேற்று தான் புளி ஊற்றி கடைஞ்சோம் நாங்கள். இன்னும் இதில் இன்னும் பறிக்கலை, இலை அப்படியே இருக்குது பாருங்கள். பாருங்கள், காலையில் ஏஞ்சி வந்து கோலம் போடும்போதே அப்படியே கீரையும் பார்த்தா காலையில் எழுந்திரிச்ச உடனே இந்த மாதிரி பசுமையை பார்த்தோன்னே மனசுக்கும் நிறைவாக இருக்குது, நமக்கு சாப்பாட்டுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த கீரையை பற்றி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.